காய்கறிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய சிவப்பு சாயத்தை ஊதா நிறமாக மாற்றுது. கரைசல் அதிக காரத்தன்மை கொண்டது. அதிலேருந்து கிடைக்கக்கூடிய கரைசல் வந்துட்டு அதிக காரத்தன்மை கொண்ட கரைசலாக இருக்குது. அதுக்கப்புறம் தொகுதி 2, தொகுதி 2ல் இருக்கக்கூடியது தான் காரமண் உலோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். தொகுதி 2 இதுதான் தொகுதி 2. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே உலோகங்கள் தான். அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே உலோகங்கள். இந்த உலோகங்கள் எல்லாமே ஆக்சிஜனோட வினைபுரியும் போது ஆக்சைடுகள் உருவாகுது. ஆக்சைடுகள் உருவாகுறது முன்னாடி இதை எப்படி அழைச்சாங்க அப்படின்னா புவி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இந்த ஆக்சைடுகள் நீரில் கரைஞ்சு கார கரைசலை உருவாகுது. உலோகங்கள் இந்த ஆக்சைடுகள் எல்லாமே நீரில் கரைஞ்சு கார கரைசலை உருவாக்குறதுனால இதை காரமண் உலோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பி தொகுதி தனிமங்கள். எஸ் தொகுதி தனிமங்கள் இருக்கக்கூடிய 1s 2s அப்படிங்கிற ரெண்டு தொகுதியும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பி தொகுதி தனிமங்கள். பி தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிறது 13லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தனிமங்கள் 13லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய தொகுதிகளை தான் பி தொகுதி அப்படின்னு சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடியதில் 13 அப்படிங்கிறது போரான் தொகுதி, இது கார்பன் தொகுதி, இது நைட்ரஜன் தொகுதி, இது ஆக்சிஜன் தொகுதி, இது ஹாலஜன்ஸ் தொகுதி. இது வந்துட்டு மந்த வாயுக்கள் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இதுதான் பி தொகுதி தனிமங்கள். இது வந்துட்டு பிரதிநிதித்துவ தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இதில் உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் அப்படின்னு எல்லாமே காணப்படுது. இது வந்துட்டு அதனால் பிரதிநிதித்துவ தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அதுக்கடுத்து டி தொகுதிகள் அப்படின்னா எஸ் தொகுதிக்கும் பி தொகுதிக்கும் இடையில இருக்கக்கூடியது தான் டி தொகுதி தனிமங்கள். 3லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய தொகுதி தான் டி தொகுதி. அதுக்கப்புறம் எஃப் தொகுதி அப்படின்னா டி தொகுதியில் இந்த இடையில வரும். டி தொகுதி இடைநிலை தொகுதி தனிமங்கள், அதுக்கு இடையில வர்றதுனால இது வந்துட்டு உள் இடைநிலை தொகுதி தனிமங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. லாந்தனைடுகளில் மொத்தம் 14 தனிமங்கள் இருக்கும். அதே மாதிரி ஆக்டினைடுகள்லையும் 14 தனிமங்கள் இருக்கும். டிங்கிறது இடைநிலை தொகுதி தனிமம், அதுக்கு இடையில அமைகிறதுனால இது வந்துட்டு உள் இடைநிலை தொகுதி தனிமம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் இருக்கக்கூடிய சிறப்பியல்புகள், இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய சிறப்பியல்புகள் என்னென்ன அப்படின்னா இது எல்லாமே அணு எண்ண அடிப்படையாக கொண்டு தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதோட அமைவிடம், அணு அமைப்பு எல்லாமே அணு எண்ண அடிப்படையாக கொண்டு தான் அமையுது. அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அதோட ஆற்றல் கூடுகள் எல்லாமே மந்தவாயு வரைக்கும் மெதுவாக அதிகரித்து அதே மாதிரி நிரம்பி வருது. இதுதான் ஆற்றல் கூடுகள் அப்படின்னு சொல்கிறோம். S orbital, P orbital, D orbital இது எல்லாமே ஃபில் ஆகும். இந்த விதத்தில் ஃபில் ஆகும், இப்படின்ற விதத்தில் ஃபில் ஆகும். அதே மாதிரி இதெல்லாம் அதிகரிக்க அதிகரிக்க இது எல்லாமே கரெக்டான முறையில் ஃபில் ஆகி வருது. தொகுதி எல்லாமே தற்சார்பு உடையதாக இருக்கும். துணை தொகுதி தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே தற்சார்பு உடையதாக இருக்கிறதுனால அங்கே துணை தொகுதிகள் எதுவுமே தேவைப்படலை. ஐசோடோப்புக்கு ஒரே அமைவிடம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மென்டலீஃப் சொன்னதில் ஐசோடோப்புகளை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. ஏன்னா அது வந்துட்டு ஒரே மாதிரி அணு எண்ணும் வெவ்வேறு நிறை எண்ணும் பெற்றிருக்கும். இங்கே வந்துட்டு ஐசோடோப்புகளுக்கான தெளிவான விவரங்கள் கொடுத்துருக்காங்க. 8 தொகுதியின் மெண்டலீஃப் அட்டவணை இதோட அமைவிடம் 8 தொகுதி எண்ம விதி அது அடிப்படையில் அமைந்த எல்லாமே சரி அப்படின்னு இதில் நிரூபிச்சிருக்காங்க. அலோகங்கள் அட்டவணையோட மேல் வலது மூலையில் அமைஞ்சிருக்கு. அட்டவணையோட மேல் வலது மூலை அப்படின்னா இதுதான் வலது மூலை. இங்கே தான் அலோகங்கள் அதிகமாக காணப்படுது. அதையும் இங்கே வந்துட்டு மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு அணு எண்ணை அடிப்படையாக கொண்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. லாந்தனைடுகள், ஆக்டினைடுகள் இது எல்லாத்துக்குமே சரியான விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் மென்டலீஃப் அட்டவணையில் இருக்கக்கூடிய சிறப்பியல்புகள். மென்டலீஃபில் நவீன அட்டவணையில் இருக்கக்கூடிய சிறப்பியல்புகள். அதுக்கப்புறம் இங்கே ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான தனிமமாக இருந்துச்சு இல்லையா, அதோட தன்மைகள் எப்படி இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ரொம்ப லேசான சிறிய தனிம வரிசை அட்டவணையில் இருக்கக்கூடிய முதல் தனிமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட அணு அமைப்பு கார உலோகம், ஹாலஜன்ஸ் இது ரெண்டோட பண்புகளுமே பெற்றிருக்கும். கார உலோகத்தோட பண்பையும் பெற்றிருக்கும், ஹாலஜன்ஸோட பண்பையும் பெற்றிருக்கும். கார உலோகம் அப்படின்னா அது வந்துட்டு எப்போவுமே ஒரு எலக்ட்ரானை கொடுத்து ஒரு ப்ளஸ் பாசிட்டிவ் கேரக்டரோடு இருக்கும். அதே மாதிரி ஹைட்ரஜனும் அந்த பண்பு பெற்றிருக்கு. ஹாலஜன்ஸ் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரானை பெற்று நெகட்டிவ் கீழே வந்துட்டு மைனஸ் கேட்டகரியில் இருக்கும். அதே மாதிரி ஹைட்ரஜனும் அதே பண்பையும் பெற்றிருக்கு. கார உலோகங்கள் எப்போவுமே எல்லாமே திண்ம நிலையில் காணப்படும். ஆனால் ஹைட்ரஜன் மட்டும் வாயு நிலையில் காணப்படுது. இந்த மாதிரி தனித்துவமாக காணப்படுது. ஹைட்ரஜன் தனித்தன்மை கொண்டதாக காணப்படுது. அட்டவணையில் ஹைட்ரஜனோட அது தனித்தனிமையாக இருக்கிறதுனால அதோட நிலைப்பாடு வந்துட்டு எப்போவுமே ஒரு சர்ச்சைக்குரியதாகவே காணப்படுது. இதுதான் ஹைட்ரஜனோட தன்மை. நெக்ஸ்ட்டு மந்த வாயுக்கள். மந்த வாயுக்களோட நிலைப்பாடு இதில் ஃபஸ்ட்டில் தனிம வரிசை அட்டவணையில் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது இதை பற்றியும் இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஹாலஜன்ஸ் இது ரெண்டை பற்றி தான் பார்க்குறோம். ஹாலஜன்ஸில் மந்த வாயுக்கள், அந்த மந்த வாயுக்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே helium, neon, argon, krypton, xenon, அது இல்லாமல் 18வது தொகுதியில் இருக்கக்கூடிய ரேடான், இது எல்லாமே மந்த வாயுக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது எல்லாமே ஓரணு தனிமங்கள். ஓரணு தனிமங்கள் அப்படின்னா இதில் இணைதிறன் எலக்ட்ரான்கள் இருக்காது. அதனால் இது வந்துட்டு இன்னொரு தனிமங்களோட அட்டாச் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்துட்டு ஒரு ஓரணு தனிமமாக காணப்படுது. எல்லா பொருட்களோடையுமே இது வந்துட்டு வினைபுரிகிறது கிடையாது. ரொம்ப சிறிய அளவில் காணப்படுறதுனால இது அரிய வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உலோகம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, உலோகம் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு கடினமான, ஒரு பிரகாசமான, கம்பியாக நீட்டக்கூடிய, தகடாக அடிக்கக்கூடிய இந்த நிலையில் காணப்படும். அது ஈஸியாக உருகக்கூடியதாகவும் வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடிய தன்மை இருக்கிறதாகவும் காணப்படும். உலோகங்கள் அந்த பண்பில் காணப்படுது. உலோகங்களில் பாதரசத்தை தவிர மற்ற எல்லா உலோகமுமே அறை வெப்பநிலையில் திண்மமாக இருக்கும். பாதரசம் மட்டும்தான் லிக்விட் ஃபார்மில் இருக்கும். தனிம வரிசை அட்டவணையில் உலோகம் வந்துட்டு பெரிய இடத்தை பெற்றிருக்கு. இதில் கார உலோகம் அப்படிங்கிறது லித்தியத்திலிருந்து பிரான்சியம், இதுதானே கார உலோகங்கள். லித்தியத்திலிருந்து பிரான்சியம் வரைக்கும் இருக்கக்கூடிய தனிமங்கள் கார உலோகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. காரமண் உலோகம் அப்படின்னா பெரிலியம், பெரிலியத்திலிருந்து ரேடியம் வரைக்கும் உள்ள தனிமங்கள் வந்துட்டு காரமண் உலோகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இடைநிலை உலோகம் அப்படின்னா 3Bலேருந்து 2B வரைக்கும், இதுதான் இடைநிலை தொகுதி தனிமங்கள், இடைநிலை உலோகங்கள். பி தொகுதி தனிமங்கள் அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளாக அலுமினியம், காலியம், லித்தியம், இந்த டின்னு, லெட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க. பி தொகுதி தனிமங்கள் இதுதான் பி தொகுதி தனிமங்கள். அதுக்கு எக்ஸாம்பிளாக இதை சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் உலோகங்கள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு அலோகங்கள். அலோகங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு பளபளப்பற்ற மென்மையான, கம்பியாக நீட்ட முடியாத, தகடாக அடிக்க முடியாத, மின்சாரத்தை கடத்தாத தன்மை, இந்த மாதிரி நேச்சர்லாம் இந்த அலோகம் காணப்படும். அப்படியே உலோகத்துக்கு ஆப்போசிட்டாக காணப்படுது. பி தொகுதி தனிமங்களில் அலோகங்களும் காணப்படுது. அதனால் அலோகத்துக்கு எக்ஸாம்பிளாக பி தொகுதி தனிமத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு example carbon, nitrogen, oxygen, phosphorus, இதெல்லாமே ஹாலஜன்ஸ், மந்தவாயுக்கள், இது எல்லாமே அலோகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உலோகப் பொலிகள், உலோகமும் அலோகமும் சேர்ந்தது தான் உலோகப்பொலி. உலோகப்பொலிக்கான டெஃபினேஷன் என்னென்னா உலோகம் அலோகம் இது ரெண்டும் சேர்ந்தது தான் உலோகப்பொலி. அதுக்கு எக்ஸாம்பிள் போரான், ஆர்சனிக், இது ரெண்டும் உலோகப்பொலிக்கு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட்டு உலோக கலவை. உலோக கலவை அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக வெண்கலத்தை சொல்கிறாங்க. வெண்கலம் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 3500, கிமு 3500இல் தான் வெண்கலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப அரிதாகவே அலோகம். வெண்கலம் அப்படிங்கிறது உலோக கலவை. இது வந்துட்டு உலோகத்தோட கலக்கப்பட்ட அரிதாகவே அலோகம் உலோகத்தோட கலக்கப்பட்ட உருவானது தான் உலோக கலவை. உலோகத்தை விட உலோக கலவை எப்படி இருக்கும் அப்படின்னா அதிக கடினமானதாகவும் வலிமையானதாகவும் காணப்படும். எக்ஸாம்பிளாக தங்கத்தை விட தங்கத்தோட காப்பர் அந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்க்கும்போது தான் நம்ம நகை வந்துட்டு நமக்கு தேவையான ஷேப்லேயும் தேவையான டிசைன்லேயும் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு எப்போவுமே ஸ்ட்ராங்காக அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஆனால் தூய தங்கம் வந்துட்டு கம்பியை நீட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் நீட்டினா உடஞ்சிரும். அதுக்கு எக்ஸாம்பிளாக தான், அதுக்கு எக்ஸாம்பிள் உலோகத்தை விட உலோக கலவை அப்படிங்கிறது எப்போவாகவும் வலிமையானதாகவும் காணப்படும். ஆனால் உலோகத்தோட கடத்து திறனும் உருகு நிலையும் அதிகமாக இருக்கும். இதோட கம்பேர் பண்ணும்போதுனா உலோக கலவையோட கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். Thank you to all.